ஓகே.
நாகராஜ்.
நாகராஜ்.
இருட்டா இருக்கும், அதுதான் நின்று பிடிக்கணும். அந்த சைடு வழி விட்டீங்கன்னா அந்த சைடு போயிடுவாரு.
ரெடியா பேசலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் மைக்கேல். படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அடுத்தது யாராச்சும் கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம்.
டேய் டேய் டேய்,
Any questions?
Sir, அடிக்கடி இளமையா மாறணும்ட்டு அந்த வேறு அந்த இதெல்லாம் பண்றீங்க, நல்லா இருந்தது.
சரிங்கண்ணா.
சும்மா அந்த அமானுஷ சக்தி தரசில அலையிறது அந்த மாதிரிலாம் காட்டாம வித்தியாசமா இருந்தது. ஆனா வந்து அடிக்கடி இளமை வர வச்சுட்டு அந்த இளமையோட எதுவும் செய்யற மாதிரி ஒரு சீன்ஸ் இருக்கும் இல்லையா, அது வருத்தமா இருக்கும்.
ஏன்டா அவ தட்டுறவ?
ஆனா அதுக்கு முழுக்க காரணம் வந்து டேரக்டர் தான்.
நீதான்
அவர் தான் சொல்லிட்டு தான் நம்ம பண்ணிருக்கோம்.
கை வருதுல்ல உள்ள.
நம்ம இளமையோட இருக்கணும்னு நினைச்சோம்னா அதை வச்சுட்டு என்னென்ன பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா?
ஆமா. ம் ம்.
அந்த சீன்ஸை ஏன் காட்டல? அது இருந்தால் இன்னும் படம் டெப்தா இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, நாங்க இதை எடுத்துக்கிறோம்.
இதுவே டெப்தா இருக்குது, இன்னும் டெப்தா இருக்கும்.
So director sir, second part 2ல வந்து அதை திருத்தி பாரு.
எதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போறாங்கன்ட்டு வேணாம்னு விட்டீங்களா?
ஆமா, அதுவும் ஒரு காரணம் தானே.
நீங்க எப்பவுமே ஹீரோவா நடிக்கிற ஒரு கேரக்டர் திடீர்னு ஏன் இப்படி ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
ஆனா இல்லைண்ணா, நான் எப்பவுமே வந்து ஹீரோவை மட்டும் பண்ணுவேன் அப்படின்றது வந்து நான் என்னைக்குமே ரிஜிஸ்டர் பண்ணதில்லை. எல்லா கேரக்டர்ஸ் ஒரு பெர்ஃபார்மரா எல்லா கேரக்டரும் பண்ணணும்னு தான் என்னோட ஆசை. ஸோ ஒரே ஒரு கேரக்டர் வேல்யூக்குள்ள மட்டும் சிக்கிக்க கூடாது அப்படின்றது தான். ஸோ அதனால தான் இந்த ஒரு வித்தியாசமான முயற்சியை எடுத்தேன்.
மைக்கேல் அவர்களுக்கு கதை சொல்லும் போது எப்படி இருந்தது? ஏன்னா படமா பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ கதை வந்து ஒரு நல்ல ஒரு அர்த்தத்துல வந்துட்டு இருக்கீங்க. இந்த கதையை எப்படி சூஸ் பண்ணீங்க?
ஆனா இந்த கதை வந்து எனக்கு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு நரேட் பண்ணும்போது நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கு வந்து எனக்கு இன்னும் புரியல அப்படின்றப்போ எனக்கு அவர் ரைட்டிங், அதுக்கப்புறம் அவர் பவுண்ட் கொடுத்து படிக்க சொன்னார். அந்த பவுண்ட் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ இது நம்ம எடுத்து ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்றது தான் இந்த கதையை நான் எடுத்தது காரணம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அருண் கேயா. இந்த ஆரகன் படத்தோட ஃபிலிம் டைரக்டர். எல்லாத்துக்கும் நான் முதல்ல ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த படத்தோட ஐடியாலஜியை நீங்கள் ரிவ்யூ போடுறீங்க, நிறையா பார்த்துருக்கேன். இது வரைக்கும் எந்த ரிவ்யூலையும் படத்தோட கதையை சொன்னதில்லை.
ஆ சொல்லுங்கண்ணா.
அதே மாதிரி இதோட ஐடியாலஜியை மட்டும் கொஞ்ச நாள் காப்பாற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதோ பைட்டு முடிச்சுட்டு வந்துடுறேண்ணா அப்படியே.
ஏன்னா ஆடியன்ஸ் தேட்டருக்கு வரவங்க அந்த ட்விஸ்ட்டு அதுக்காக தான் வராங்க.
ஆ ஆமாண்ணா.
ஸோ அதனால அந்த ஐடியாலஜியை மட்டும் கொஞ்சம் தம்ப்நெயிலில், ஏன்னா இப்போ நிறைய பேர் தம்ப்நெயிலே கூட ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த படத்தோட கதையை சொல்கிறாங்க.
ஆ சொல்ல பைட் எடுக்கணும்னு சொன்னார், அதான் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடுறேண்ணா. முடிய போகுது படம் முடிஞ்சு பைட்டு போயின்னு இருக்கேன்.
என்னன்னா கொஞ்சம் ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் அந்த கதையை கொஞ்சம் காப்பாற்றி எடுத்துகிட்டு போகணும்னு நான் உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
இல்ல நாங்களும் நினைச்சாலும் சொல்ல முடியாது, சரிங்களா? இப்ப அரகன் பேஜ் நம்பர் 96
தெரிலண்ணே, இதோ முடிச்சுட்டு வந்துடுறேண்ணே.
96.
ஏன்
ஆமாம். என்னன்னா ஆரகன் அதோட அர்த்தம் என்னன்னா, அதுல அது ஒரு கல்வன், கபடன், அழிக்கக்கூடியவன், இந்த மாதிரியான பொருளும் அதுல இருக்கு.
கேட்டீங்களா?
பேஜ் நம்பர் 96 அப்படின்னா அவனோட 96வது பக்கம் தான் இந்த படம். அதுதான் பேஜ் நம்பர் 96.
96 வயசு ஆகுதுன்றீங்களா?
வச்சிருப்பாங்க ஃபுல்லா.
அது இதுக்கப்புறம் என்னன்னா, இந்த படம் நான் எழுதும் பொழுது இதை வந்து அடுத்தது பண்ணணுங்கிற மைண்ட் செட்லையும் அதுக்கான ஒரு சில அதாவது இதோட அடுத்த சீக்வல் அதையும் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இந்த கதையை வந்து பண்ணது. ஸோ நீங்க இந்த படத்துல இப்ப பார்த்த எல்லாத்துக்கும் பின்புலம் வந்து இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்போ பொதுவா படம் எடுத்துட்டு அது ஹிட் ஆனதுக்கு அப்புறம் தானே அடுத்தது அந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு என்னன்னா, நான் இது படம் எழுதும் போதே அடுத்தது பண்ணணுங்கிற ஐடியா வந்து அதுவா அமைஞ்சது. அது நான் வந்து அதை ரெடி பண்ணல, அதுவா வந்து இந்த கடவுள் கொடுத்தது நான் நம்புறேன். அதனாலதான் நீங்க இதுல நிறைய கேள்விகள் இருக்கு. அது எல்லாத்துக்குமே சில கேள்விகள் என்னால வந்து பதில் சொல்ல முடியும். சிலது வந்து நான் அடுத்த இந்த படம் வந்து நல்ல வரவேற்பை நீங்க கொடுக்கும் பொழுது கண்டிப்பா இதோட அடுத்த கண்டிப்பா தொடர்ந்து இன்னொரு பாகம் வரும்.
டேரக்டர் ஹீரோ வந்து நல்ல ஒரு பாடி ஃபைட் பண்ணுவார், டான்ஸ் பண்ணுவார்.